நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் Jersey மற்றும் ஹச்எஃப் கிராஸில் ஒரு சினை மாடுங்க. மாடு இரண்டாம் மீத்து மாடு, நல்ல பெருவெட்டான மாடு. மாடு யானை மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வரையும் கெப்பாசிட்டி கொண்ட மாடுங்க. மாடு அந்த அளவுக்கு ஒருத்தான மாடு தான். நல்லா மடி எடுக்கக்கூடிய மாடு, நல்ல காம்பளத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். பண்ணைகளுக்கு ஏற்ற மாடுங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்க. Jersey மற்றும் ஹெச்எஃப் கிராஸ் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சிருக்கா. அப்படி நல்ல ஃபேட்டனஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடு தான். மாடு நல்ல யானை மாதிரி நல்ல கனமான மாடுங்க. பெரிய பெரிய பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, இரட்டிப்பில் லாபம் தரக்கூடிய மாடு. ரெண்டு மாடு சேர்ந்து கறக்கிற கறவையை இந்த மாடு ஒரு மாடு கறவை கறக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையால் தெரிவிச்சிருக்கா. அப்படி மாடு அந்த அளவுக்கு நல்ல தரமான மாடு, தண்ணி தீனிக்கு எந்த குறைச்சல் இல்லாத மாடு. ஆண் பெண் யார் வேணாலும் ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சிருக்கா. அப்படி ஒன்பது மாதம் சினியாக இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து ஒன்பது மாதம் சினியாக இருக்கக்கூடிய மாடுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு டைம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டேஸ்லேருந்து ஒரு டென் டேஸ் எடுத்துக்கும் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி நல்ல காம்போலம், மடிக்கூச்சம் கிடையாது. விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. குணபதி டேரி ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி என்ற பகுதியில் குணபதி டேரி ஃபார்ம் என்ற இடத்துல இருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல ஃபேட்டர்னஸ் எதிர்க்கக்கூடிய மாடு. டிரான்ஸ்போர்ட்டை பற்றி பயப்படாதீங்க. தமிழ்நாடு பூரா அரேஞ்ச்மெண்ட், தமிழ்நாட்டில் எல்லா பகுதிக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி இன்னும் கரெக்டாக ஒரு ஃபைவ் டேஸ் டைம் எடுத்துங்க. நல்லா மடி எடுக்கும். நான் ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா நல்லா மடி வைக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி கறவையும் தாராளமாக எதிர்பார்க்கக்கூடிய கறவை தான் மாடு. இந்த இந்த அளவுக்கு வெயிட்டு கணத்துக்கு இருபத்தஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட மாடுன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போங்க, மாட்டை பாருங்கள், செக் பண்ணி எடுத்துங்க. இல்லைன்னா கான்டாக்ட் பண்ணி எனக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி கொடுனாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.